கோவில்களில் ஏதாவது ஒரு காரணம் பற்றி இங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் என் குழந்தைகள் நான் காப்பேன் என்று சொல்லி அந்த அம்பாள் என்ன சொல்றா, பிரத்யட்சமாக நம்ம போல ஒரு ரூபம் எடுத்து சின்ன குழந்தையாகவோ ஏதாவது ஒரு வகையில அம்பாள் அங்கே காட்சி கொடுத்து உங்களெல்லாம் காப்பாற்றுகிறேன் என்று வரத்தை கொடுத்து அமர்ந்திருக்கிறார் என்றால், சூரியன் சந்திரன் இருக்கிற வரைக்கும் இந்த அம்பாள் இங்கே இருந்து நமக்கெல்லாம் அருள் பாலிக்க வேண்டும் அப்படின்னு தான் சிவாச்சாரியார் சங்கல்பம் செய்வாங்க. ஒரு கோவில்ல கும்பாபிஷேகம் செய்கின்ற போது இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சுவாமி, இந்த சூரியனும் சூரியன் சந்திரன் என்னைக்காவது மறையுமா? சூரியன் சந்திரன் உள்ள வரையிலும் இந்த அம்பிகை இந்த சுவாமி நமக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சங்கல்பம் செய்து சிவாச்சாரிய பெருமக்கள் அங்கே யாகத்தை செய்கிறார்கள் என்றால், அப்படி பிரத்யட்சமாக நமக்கு இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ போக வடிவம், யோக வடிவம் என்பது தட்சிணாமூர்த்தி யோகத்தில் இருக்கக்கூடிய வடிவம். வேக வடிவம் தெற்கு பார்த்து இருக்கக்கூடிய மூர்த்தி, வேகமா பைரவர், நடராஜர், இப்படி சில துர்க்கை, இப்படி சில சில தெய்வங்கள் தெற்கு பார்த்து இருக்கின்ற தெய்வங்கள் வேக வடிவம் உக்கிரமாக இருப்பாங்க. அந்த தெய்வத்தை வணங்கினா நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே எதிரிகளால் வரக்கூடிய துன்பங்களிலிருந்து வேக வடிவமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் உடனே நமக்கு அருள் கிடைக்கும், இந்த பிரச்சனை நிவர்த்தியாகும். அந்த வகையிலே முத்தாரம்மனும் அப்படித்தான் நமக்கு வேக வடிவத்திலே இருக்கக்கூடிய தெய்வம். ஆனா வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். அதுவும் அப்படி இருக்கு சாஸ்திரம் இருக்கு. அப்படி இங்கு இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று அம்பிகை இங்கே எழுந்தருளி நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து ஒரு கோவில் திருவிழா, கும்பாபிஷேகம் இவைகள்லாம் ஏற்படுத்துவது எதற்காக அன்றைக்கு அப்படின்னா, மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இதுல நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படிங்கிற எதுவுமே பாரபட்சம் கிடையாது. இந்த கோவிலுக்கு யார் யார் என்னென்ன செய்தார்கள், யார் யார் என்ன செய்யல, வெறும் வாய்ப்பேச்சுல யார் யாரு சும்மா வந்து போனாங்க, எல்லாம் அம்பாளுக்கு தெரியும். எல்லாம் அம்பாளுக்கு தெரியும். நம்ம மனதால எவ்வளவு பொருள் கொடுத்தோம், உடலால என்ன உழைப்பு செய்தோம். அதனாலதான் கோவிலுக்கு வரும்போது ஏதாவது உழவாரப்பணி செய்யுங்க, சும்மா வந்துட்டு போகாதீங்க. வரும்போது வெறுங்கையோடு வரக்கூடாது. சுவாமி கோயிலுக்கு வந்தான்னா அம்பாளுக்கு வந்து கொஞ்சம் தீபத்துக்கு எண்ணெயாவது கொடுக்க வேண்டும், கொஞ்சம் வீட்டில் இருக்கிற பூவை கட்டி கொண்டு வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் சிறப்பு. வெறுங்கையோடு நம்ம வந்து வழிபாடு செய்யக்கூடாது. அந்த வகையிலே மிக அற்புதமாக இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது, திருப்பணி நடைபெற்றிருக்கிறது. இது தை மாசம். இந்த தை மாசம் உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். உத்தராயண புண்ணிய காலத்துல தை மாதத்தில் ஒரு மூன்று இல்லை நான்கு தினங்கள் தான் முகூர்த்த நாட்களாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த பத்தாம் தேதியில வந்து ஏகப்பட்ட கோவில் கும்பாபிஷேகம். நம்ம பெண்ணாகடம், அது இந்த விழுப்புரம் பக்கத்துல பாடல் பெற்ற கஷேத்திரம், அங்கேயும் நாளைக்கு தான், அங்கேயும் போயிட்டு வந்தேன். கோவில்பட்டியில் அதே மாதிரி நடைபெற இருக்கிறது. நிறைய இடத்துல வழுதூர் பக்கத்துல வழுதூர் அங்கேயும் நடைபெற இருக்கு. அப்போ இந்த பத்தாம் தேதி முகூர்த்தமானது ஒரு மிகச்சிறந்த முகூர்த்தம். ஏன் தை மாசம் சிறப்புன்னா, சூரியன் உத்தராயண புண்ணிய காலம் என்பது வடக்கு நோக்கி சூரியன் பயணிக்கக்கூடிய காலம்.
முகூர்த்தமே அம்பாள் தான் கொடுத்தா. முகூர்த்தமே அம்பாள் தான் கொடுத்தா.
அப்படியா?
அஞ்சு முகூர்த்தத்தில் இது ஒரு முகூர்த்தம்.
பார்த்தீங்களா? அதாவது கும்பாபிஷேகம் செய்வதற்கு ஏற்ற முகூர்த்த நாட்களை இத்தனை ஒரு ரெண்டு மூணு முகூர்த்த தினங்களை குறிப்பிட்டு அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்கிற போது இந்த பத்தாம் தேதியத்தான் அம்பாளே உத்தரவு கொடுத்திருக்கிறார். அப்ப எவ்வளவு சிறப்பு, பேசும் தெய்வமாக இருக்கிறாள் அம்பாள். அப்போ நாம தான் வழிபாட்டை அம்பாளை வந்து வழிபாட்டை அதிகமாக்கி கொள்ள வேண்டும். குறைந்தபட்சம் அம்பாளுக்கு உரிய சிறப்பான நாட்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை, இதுலையாவது நிறைய வந்து கும்பிடணும். அப்படி வழிபட்டால் கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் கும்பிட்டா போதாது. என்ன மாசத்துக்கு ஒரு முறை வர்றது, வருஷத்துக்கு ஒரு முறை வர்றது, இதெல்லாம் வந்து நாம செய்யக்கூடாது. நம்முடைய இந்து மதத்துல தினசரி வழிபாடு, மற்றைய மதங்களில் குலதெய்வம் குலதெய்வ வழிபாடு வருஷத்துக்கு ஒரு முறை போனா போதும். பங்குனி உத்திரம், மகா சிவராத்திரி, இப்ப மகா சிவராத்திரி வரப்போகுது, அப்படி சில இடத்துல இருக்கு. ஆனால் நம்ம அம்பாள் சிவபெருமான் இதெல்லாம் தினசரி வழிபாடு செய்ய வேண்டும். அதனாலதான் ஒரு மதத்தில் ஞாயிற்றுக்கிழமை அவசியம் வரணும், என்ன மதம்னு உங்களுக்கு தெரியும். இன்னொரு மதத்தில் வெள்ளிக்கிழமை கண்டிப்பா அவங்க என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் போகணும். ஆனா நம்ம இந்து மதத்துல மட்டும் ஏன் சொல்லலை, இந்த தினத்துல வரணும் இந்த தினத்துல வரக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஏன்னா எல்லா நாட்களும் தெய்வத்துக்கு உகந்த நாட்கள். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள். இன்னொரு விஷயம், உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ வாரத்தில் ஏழு நாட்கள் உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த ஏழு நாட்களில் வாரத்தில் முதல் நாளாக இருப்பது எது? ஞாயிற்றுக்கிழமை. அது நமக்கும் ஞாயிற்றுக்கிழமை தான், ஆங்கிலேயர்களுக்கும் முதல்ல சொல்றது என்ன, சண்டே மண்டேன்னு தான் சொல்றோம். மண்டே டியூஸ்டே அப்படின்னு சொல்லல. நாமளும் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அப்ப திருஞான சம்பந்த பெருமான் என்ன சொல்றாரு? ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை தான் முதல் நாள். ஆனா வழக்கத்தில் முதல் நாளாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைய விடுமுறை நாளாக நம்ம வச்சிருக்கிறோம். இது எந்த வகையில நியாயம்? நான் பல இடத்துல கேட்டேன், இதுக்கு பதில் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை வா-, வாரத்துல முதல் நாள் அன்னைக்கே நீ உனக்கு ரெஸ்ட், நீ வீட்டுல தூங்கு அப்படின்னு இது ஆங்கிலேயர்களும் வச்சிருக்காங்க, இந்தியர்களும் அப்படித்தான் இருக்கு, எல்லா நாட்டிலும் அப்படித்தான் இருக்கு. இன்னொன்னு சொல்ல போனா ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள். அப்ப சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய நேரத்துல நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியமாக வேலை செய்யலாம். திங்கட்கிழமை மனோகாரகன் ச-, சந்திரன். அப்போ அப்படி வரிசையாக நமக்கு பிரிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ சனிக்கிழமை ஓய்வு நாளா சொல்லியிருக்கலாம். ஆனா முதல் நாளே சோம்பேறித்தனமா தூங்கு, அது ஏன் வச்சாங்கன்னு தெரியல, இருக்கட்டும். அப்போ நமக்கு வாரத்தில் ஏழு நாட்களும் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாள், செவ்வாய் வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு உகந்த நாள், சனிக்கிழமை மகாவிஷ்ணுக்கு உகந்த நாள். இப்படி வாரத்துல ஏழு நாட்களும் ஏழு தெய்வத்திற்கு உகந்த நாள். அதனாலதான் நமக்கு இந்த நாள்னு குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. அதனாலதான் நீங்களும் கோயிலுக்கு வர்றது. ஏதாவது ஒரு நாளை சொல்லியிருந்தா கூட வந்திருப்பீங்க போல இருக்கு. நீங்க எந்த நாளும் வரலாம் அப்படின்னு சொன்னதுனாலதான் வராம இருக்கீங்களோ அப்படின்னு கூட சில நேரத்துல எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. ஆனால் எதிர்காலத்திலே குழந்தைகளை வளர்ப்பது என்பது ஒரு சவாலாக இருக்கக்கூடிய நிகழ்வு. நம்முடைய குழந்தைகளை நீங்க உங்க காலத்துல படித்தீர்கள், நல்ல வேலை கிடைச்சிருச்சு. எதிர்காலத்துல எல்லாம் போட்டி பொறாமை எல்லாம் இருக்கு. அப்ப நம்ம குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னா நல்லா படிச்சா மட்டும் போதாது, தெய்வ அனுக்கிரகம் வேண்டும். நம்முடைய குழந்தைகள் ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். ஒழுக்கம் வரணும்னா அப்பா அம்மா கண்டிச்சா மட்டும் ஒழுக்கம் வந்துடாது. அது தெய்வத்தின் மூலமாகத்தான் சுவாமி பார்த்து கொண்டிருக்கிறார். நீ எங்கே இருந்து என்ன செஞ்சாலும் அதை சாமி பார்த்துக்கிட்டு இருக்கார். பஞ்சபூதங்களும் சாட்சியாக இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் பஞ்சபூதமும் சாட்சியாக இருக்கிறது. சொபத்துல அடிச்ச பந்து மாதிரி நமக்கு மறுபடியும் வந்து சேரும் கர்ம வினை. அதனால ஒழுக்கத்தோடு நல்லவர்கள் செய்ய வேண்டும். இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தால் முடியும். அதனால குழந்தைகளை குறைந்தபட்சம் தினசரி கல்வி நிலையத்திற்கு பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்ற போது திருநீறு பூசிக்கொண்டு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். அவரவர்களுடைய சமய சின்னங்கள் என்னென்ன, இப்ப நம்ம சமய சின்னம் திருநீறு, நெற்றியிலே சந்தனம் விட்டுக் கொள்வது, திருநீர் குங்குமம் விட்டுக் கொள்வது, இதையெல்லாம் கண்டிப்பா செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அந்த குழந்தைகளுக்கு தெய்வம் திருநீற்றின் மூலமாக, ஏன்னா திருநீர் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோயை தீர்த்தது, அற்புதத்தை நிகழ்த்தியது. இந்து சமயத்திலே மட்டும்தான் ஒவ்வொரு யாரோ சொல்றாங்க எங்க சமயத்துக்கு வந்தான்னா அற்புதங்கள் நிகழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்முடைய இந்து மதத்திலே தான் அற்புதங்களை அப்போது அப்போது மக்கள் எப்போதெல்லாம் கொஞ்சம் எது அறம் எது அறம் அல்லது என்பது தெரியாம குழம்பி போய் எங்கேயாவது போனான்னா அப்போது யாராவது ஒரு ஞானி, ஒரு அருளாளர், ஒரு மகான் தோன்றி நம்மை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இது கண்கூடான உண்மை. அப்ப அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதன் மூலமாக மக்களை மட்டுமல்ல மன்னனையும் சைவ சமயத்திற்கு மாற்றியிருக்கிறார்கள், இந்து மதத்திற்கு சேர வைத்திருக்கிறார்கள். அதனாலதான் மன்னன் சமண சமயத்தை சார்ந்து அங்கே பாண்டிய மன்னன் இருந்தான். அவனை சைவத்திற்கு மாற்றிய பெருமை நம்முடைய திருஞான சம்பந்த பெருமானுக்கு உண்டு. அதனால குழந்தைகளுக்கு நம்முடைய திருமுறைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். திருநீர் பூசும்போது மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இதை சொல்லி திருநீர் பூசுவதற்கு தாய்மார்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்ப நான் சொல்ற போது ஒரு சிலர் மனசுக்குள்ள நீங்க சொல்றீங்க, சந்தோஷமா இருக்கு. ஆனா தினசரி சொல்லணும், திருநீர் பூசும்போது சொல்லணும். வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது எங்க போனாலும் சரி, தோழர் பதிகத்தை பாராயணம் செய்து கொண்டு சென்றால் நவக்கிரகங்களால் நமக்கு வரக்கூடிய உதவமூர்த்தி இப்ப இருக்கார், உதவமூர்த்தி தானே, உதவமூர்த்தி இருக்கிறார். இப்ப யாகசாலையிலிருந்து கதங்கள் புறப்பாடு நடைபெறுகின்ற சமயம் முதல்ல பாடக்கூடியது வேயிரு தோழ பங்கன் என்று சொல்லப்படக்கூடிய பதிகம். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய பாரத திருநாட்டில் சமீபத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதிய நாடாளுமன்றம் கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. அந்த திறப்பு விழாவின் போது பாரத பிரதமர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து வழங்கப்பட்ட அப்பொழுது பாரத பிரதமர் பிரதமராக இருந்த நேருஜியிடம் அவர்களிடம் தங்கத்தினால் செய்யப்பட்ட செங்கோலை கொடுத்தாங்க. அந்த செங்கோலை அது மியூசியத்தில் இருந்தது. அதை இப்பொழுது நாடாளுமன்றம் கட்டிடம் திறப்பு விழாவிலே மறுபடியும் நாடாளுமன்ற கட்டிடத்திலே சபாநாயகர் இருக்கைக்கு மேலாக அந்த செங்கோல், அது கிட்டத்தட்ட முக்கால் கிலோ எடையுடைய தங்க செங்கோல், அது இன்றைக்கு அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது என்றால் தமிழ்நாட்டிற்கு பெருமை, நம்முடைய இந்து மதத்திற்கு பெருமை, நமக்கெல்லாம் குறிப்பா இந்த ஊர்ல இருக்கிற உங்களுக்கெல்லாம் பெருமை. ஏன்னா திருவாவடுதுறை ஆதீனத்து த இளவரசி இருக்கக்கூடிய இது இடம். அப்படி அற்புதமாக அப்படி பிரதிஷ்டை செய்கின்ற போது பாரத பிரதமராக இருக்கக்கூடிய மோடிஜி என்ன சொன்னாங்க தெரியுமா? அன்னைக்கு நீங்க என்ன பதிகத்தை பாடினீங்களோ அதை பாடுங்க.
அந்த வேயிறு தோழிமகன் பாடிதான் அன்னைக்கு கொடுத்தாங்க. ஓதுவா மூர்த்திகளை கொண்டு வேயிர் கோளறு பதிகத்தை பாடி அன்னைக்கு கொடுத்தாங்க. அப்படி கடைசியில பாடும்போது ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே என்று சொல்லிவிட்டு அரசாழ்வர் ஆணை நமதே என்று ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த அருள் வாக்கை சொல்லி அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்றால் இன்றைக்கும் பாரத தேசத்தை அந்த செங்கோலானது ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கிறது. நீங்களாம் செங்கோல்னு ஏதோ ஏதோன்னு பயப்பட வேண்டாம். செங்கோல் நீதி தவறாமல் தர்மம் தவறாமல் ஆட்சி நடைபெற வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு மன்னர்கள் கையிலே வைத்திருந்தார்கள். அதனால்தான் எங்களுடைய மடத்திற்கு பெயரே செங்கோல் ஆதீனம். பாண்டிய மன்னர்களுக்கு செங்கோல் கொடுத்த மடம் செங்கோல் ஆதீனம். அதனாலதான் எங் நாங்களும் அந்த பார்லிமெண்ட்ல செங்கோல் கொடுக்கிற போது நாங்களும் போய் கலந்து கொண்டோம். அந்த வகையிலே இங்கு இருக்கக்கூடிய அத்துணை தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எல்லா குழந்தைகளும் நன்றாக படிக்க வேண்டும். படித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும். கன்னி பெண்களுக்கு உரிய வயதிலே திருமணம் நடைபெற வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு எல்லா இடத்திலும் திருமணமாகி ஒரு மாசம்தான் ஆகுது, நேராக எங்க போய் நிற்கிறாங்க? நீதிமன்றத்தில் சென்று நிற்கிறார்கள். வருத்தப்பட வேண்டிய விஷயம். அன்றைக்கு பெரியவர்கள் இருந்தாங்க, எல்லா சமுதாயத்திற்கும் ஒரு பெரியவர்கள் நாட்டாமைன்னு இருந்தாங்க. அவர்களிடம் சென்று பிரச்சனை சொல்லப்பட்டது. அவர்கள் கூப்பிட்டு சமாதானமாக பேசி அவர்கள் ஏதாவது சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும், அதை சரி செய்தார்கள். ஆனா இன்னைக்கு யாரும் அப்படி வந்து பெரியவர்களை சந்திக்க விரும்புவதில்லை. நேரா அவர்கிட்ட போய் ஏன் கேட்கணும், போ நேரா நீதிமன்றத்துக்கு போ. இதனால யார் வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது? பெண்களுடைய வாழ்க்கை தான் பாதிக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா நிறைய ஆண்களுக்கு திருமணம் ஆகாம இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா திருமணம் ஆகாம இருக்காங்க, ஒரு பக்கம் பார்த்தா திருமணமாகி நீதிமன்றத்தில் போய் நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கிற போது வருத்தமாக இருக்கிறது. அப்போ கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் அதையும் அந்த அம்பாள் தான் கொடுக்கணும். நல்ல குழந்தை பேர் கிடைக்க வேண்டும், அம்பாள் தான் கொடுக்கணும். இதெல்லாம் வேண்டி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும். யாதவ சமுதாயத்தை சார்ந்த அத்தனை அன்பர்களும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் குலதெய்வமாக கொண்டு வழிபாடு செய்த போதிலும் இந்த அம்பிகையை குலதெய்வமாக ஏற்று போற்றி வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மறுபடியும் மறுபடியும் ஏன் சாமி இதை சொல்றாங்கன்னா எனக்கு தெரியல, அம்பாள் சொல்ல சொல்றா, நான் சொல்றேன். என்ன, எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அதான் எங்களுடைய விருப்பம். அது கோவிலை முன்னிறுத்தி உங்களை எல்லாம் அம்பாள் ஒற்றுமைப்படுத்துகிறார் இதுதான் நாங்க நினைக்கிறது. இந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து யார் என்ன செய்தாலும் அம்பாளுக்கு தெரியாது. அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். அதனால முதல் மாலை எனக்கு வேணும் நினைக்க வேண்டாம். அவளுடைய அந்த கடைக்கண் பார்வை பட்டா போதும். அம்பாளுடைய கடைக்கண் பார்வை நம் மீது பட்டால் போதும், நம்முடைய வினைகள் எல்லாம் நீங்கிவிடும். ஆகையினாலே அதுக்குத்தான் நாம தவம் இருக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு மிகச் சிறப்பாக இப்பொழுது யாகசாலை இரண்டாம் கால யாகசாலை பூர்ணாகுதி நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உங்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்படும். நாளைய தினம் மிகச் சிறப்பாக கும்பாபிஷேகத்திலே கலந்து கொண்டு அதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானம் இங்கே நடைபெற இருக்கிறது. அதிலும் கண்டிப்பா அன்னதானத்தை எல்லாரும் சாப்பிடணும். கோவில் பிரசாதம் கொஞ்சமாவது வாங்கி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா அது நம்முடைய நமக்கு ரொம்ப நல்லது என்று தெரிவித்துக் கொண்டு உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலனும் கிடைக்க பிரார்த்தனை செய்து வாழ்த்தி இந்த அளவிலே நிறைவு செய்து கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.